புத்ரா புண்ணாத்து நரகாத்து திராயத்தே இதி புத்திரஹா. நரகங்கள்லேருந்து நம்மளை மீட்டு எடுப்பவனானதுனால்தான் புத்திரன்னு பெயர் அவனுக்கு. குழந்தை இருந்தாதான் அவன் பண்ற எள்ளு ஜலம் பிண்ட பிரதானங்கள் இவைகளால தான் நாம நல்ல கதியை அடைய முடியும்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது தெரியும் எனக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல கதி எனக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்லை, நான் குழந்தை பெத்துக்க மாட்டேன். ஊர்த்வரேதா பவிஷ்யாமி. ஊர்த்வரேதான்னா அந்த வீரியம் சுக்குலம் ரேதஸ் இருக்கு, ஆணுடைய ரேதஸ், அதை நாம் கட்டுப்பாடோட வச்சிருந்தா 12 வருஷம் கழிச்சு அது என்ன ஆகும்னா கீழே நோக்கி வர்றது மேல நோக்கி போக ஆரம்பிக்கும். பின்னாடி நமக்கு வந்து சுஷும்னான்னு ஒரு நாடி இருக்கு இந்த ஸ்பைனல் கார்டுல. இதுக்கு ரெண்டு பக்கத்துல இட பிங்கலேன்னு ரெண்டு தாத்துக்கள் இருக்கு, நரம்புகள். அதுக்கு நடுப்புல சுஷும்னான்னு ஒரு நாடி இருக்கு. அந்த சுஷும்னா நாடி வழியா இந்த ரேதஸ் கெட்டிச்சு மேலே ஏற ஆரம்பிக்கும். மேலே ஏற ஆரம்பிக்கிறதே தான் சக்கரங்கள் ஓப்பன் ஆகும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞ, சகசிராரம்ங்கிற சக்கரங்கள் ஓப்பன் ஆகும். அதெல்லாம் யோக மார்க்கம், பெரிய விஷயம், பெரிய விஷயம். நைஷ்டிக பிரம்மச்சரியம்னு பேர் அது. அப்படி நான் இருக்க போறேன் அப்படின்னு சொன்ன அடுத்த க்ஷணம் தேவதைகள்லாம் ஆகாசத்திலேருந்து புஷ்பத்தை கொட்டினார்கள். இவர் மேல கொட்டி பீஷ்மா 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 அப்படின்னார்கள். இவருக்கு தேவவிரதன்னு தானே பேரு. ஏன் பீஷ்மர் பீஷ்மன் அப்படின்னா என்ன பொருள், என்ன அர்த்தம், மீனிங் அப்படின்னா பயங்கர பிரதிஜா கர்த்தா, ஒத்தரால நினைச்சு பார்க்க முடியாததான சபதத்தை செய்பவனுக்கு பீஷ்மன்னு பெயர். அவன் நினைச்சு பார்க்க முடியாது. ஒருத்தன் நினைச்சு முடியுமா? காமத்தை வெல்றது அவ்வளோ சுலபமா? ரெண்டை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். வாயி காமம், ஜிஹ்வா காமம், பசி காமம். ஏன்னா இது மனித பிறவியில மட்டும் இல்லை, நாம் எந்தெந்த பிறவி எடுத்தமோ எல்லா பிறவியிலையும் உள்ள உணர்ச்சி இது. ஜிஹ்வோபஸ்த திருதிர்ஜயா பாகவதன் சொல்றது, அதை ஜெயிக்கணும். மனிதனாக பிறந்தவன் அதை ஜெயிக்கணும், அதை அடக்கணும். அதுதான் ஜிதேந்திரியத்துக்கு அடையாளம், மன உறுதிக்கு அடையாளம்னு சொல்றது. அதனால ஏகப்பட்ட சித்திகள் ஏற்படும். இந்த சித்திகள் சித்திகள்னு சொல்ற மத்தியில அந்த சித்தெல்லாம் அதுலதான் வரும். சித்தர்கள்லாம் அப்படி உள்ளவர்கள் தான். சித்தர்கள் யாராவது கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியோட இருந்தான்னு எங்கேயா உண்டா?
அப்படிலாம் கிடையாது. அது மாதிரி ஊர்த்வரேதஸ்வியா இருக்கணும். நான் அப்படி இருக்க போறேன் அப்படின்னு உடனே தேவதைகள்லாம் புஷ்பமாரி பொழிந்தார்கள். நீங்க போங்கோ, அப்பாவை அனுப்புறேன்னா, இது பாரு 2 தடவை எங்க அப்பா வந்துட்டு போயிட்டார், அதனால வந்து நீ இப்பயே உன் மகளை அனுப்பிச்சுடு, நான் அழிச்சுன்னு போய் எங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம். இவருக்கு 18 வயசு, அந்த பொண்ணுக்கு 16 வயசு சத்தியவர்த்திங்கிறதுக்கு. அந்த பெண்ணை ஒரு பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு அதிரோக ரதம் மாதா கச்சாமி ஸ்வகிரகம் பிரதின்னு அம்மான்னு கூப்பிட்டா. என்ன அந்த தாய் அப்படிங்கிற ஸ்தானம் இருக்கு பாருங்க, அவ்வளோ உயர்வு. சாதாரணமா கிடைச்சிடுமா? சாதாரணமா கிடைச்சிடுமா? அப்பான்னு ஒருத்தரை சொல்றது, அம்மான்னு ஒருத்தரை சொல்றது, சகோதரி, அதுதானே இந்த தேசத்தோட பெருமையே. நம்ம மனைவியை தவிர யாரை பார்த்தாலும் அம்மா, சகோதரி, குழந்தை, இந்த மனோபாவத்துல பார்க்கணும், பழகணும். அப்பதான் சுதந்திரமா ஃப்ரீயா அந்த பெண்களாலையும் பழக முடியும். கண்ணுல காமம் உள்ளவனோட பழகிறது கஷ்டம். என் ஃப்ரெண்டு, உயிர் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து நான் படித்தவன், ரொம்ப நல்லவன்னு சொல்லி அழிச்சுன்னு வருவான். அவன் போன உடனே மனைவி சொல்லுவா, அவனெல்லாம் இனிமேல் வீட்டுக்கு அழிச்சுன்னு வரக்கூடாது, அவன் அயோக்கிய பையன், ஏன்னா அவன் கண்ணு அலையிறதுன்னு. இவன் சொல்லுவான் ரொம்ப நல்ல, பொம்மநாட்டிக்கு தானே தெரியும், பெண்களுக்கு தானே தெரியும் அவன் நல்லவனா, அசட்டு பெண்ணா இருந்தாலும் தெரியும் அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது கண்ணை பார்த்தாலே சொல்லலாம். ஆனா இது மாதிரி இருக்கிறது உயர்வு. இதுல என்ன பெருசா லாஜிக்ல தத்துவ ரீதியா என்ன ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் என்ன பெருசா வித்தியாசத்தை சொல்லிட முடியும் வாழ்க்கையில்? இதெல்லாம் சொற்ப காலம் காமம்ங்கிறதெல்லாம். எத்தனையோ சாதிக்க வேண்டியதெல்லாம் உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதுல மனசை செலுத்தாம ஒரு மிருகம் மாதிரி வாழ்ந்தா அந்த வாழ்க்கைக்கு மனித வாழ்க்கைன்னு பேரா? அப்படி கிடையாது. அதனால நான் பிரம்மச்சாரியா இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மா தேர்ல ஏறுங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே அந்த பெண்ணு தேர்ல ஏறினால் நேர கொண்டு வந்து சந்தனுட்ட கொடுத்தார். என்ன பண்ணினேன்னு சொல்லல. அந்த சந்தனு என்ன சந்தோஷப்பட்டுப்பாருன்னு கதையில சொல்லணுமா? கல்யாணம் பண்ணினா ரொம்ப சௌக்கியமா வாழறா. 2 குழந்தைகள் பிறக்கிறது இந்த சந்தனுக்கு. சித்ராங்கதன், விசித்திர வீரியன் அப்படின்னு 2 ஆண் குழந்தைகள் பிறக்கிறது. கொஞ்ச நாள்ல இந்த பீஷ்மருக்கு பீஷ்மருங்கிற பேர்ல தேவவிரதனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துல ராஜா ஏற்பாடு பண்றான். அந்த காலத்துல எல்லாம் எப்படின்னா சித்திரம் வரையறதுன்னு ஒண்ணு உண்டு. எத்தனை விஷயங்கள் நான் அந்த ஒரு 8 நாள் 7 நாள்ல 1.5 மணி நேரத்துல நான் எதை சொல்றது எதை விடுறதுன்னு புரியல. நாலெட்ஜான விஷயங்கள். இன்னைக்கு போட்டோ எடுக்கிற மத்தியில அந்த காலத்துல அப்படி கிடையாது. அப்ப ஒருத்தரோட நகம், ஒருத்தரோட முடி, இதுல ஏதாவது ஒரு பகுதியை கொடுத்தா அதை வச்சுன்னு அந்த ஆளோட உருவத்தை வரைஞ்சுடலாம். அப்படி இருக்கு சாஸ்திரத்துல. நகத்தை வச்சுண்டு முடிய வச்சுண்டு வரைந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன? இப்பதானே புரியுறது அது டிஎன்ஏங்கிறது. இப்ப சயின்ஸ்ல சொல்றோமோ, இதுல வந்து மேட்சிங் மட்டும் பார்க்கிறோம் நாம, இன்னும் டீப்பா அதுல இருக்கு. உருவத்தையே காமிக்குங்கிறது அதுல இருக்கு. இப்ப உருவம் ஓரளவு மேட்சா போறது. ஒரு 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 பையனை அழிச்சுன்னு ஒரு அப்பா ரோட்ல நடந்து வந்தார்னா முன்னாடி பார்க்காத ஃப்ரெண்டா இருந்தாலும் சார் உங்க பையனான்னு கேட்கிறான். என்ன அங்காதங்காத் சம்பவதி ஹிருதயாததிஜாயசே ஆத்மாவை புத்திரநாமாசி. வேதம் சொல்றது உன்னோட அங்கத்திலேருந்து ஒவ்வொரு அங்கத்திலேருந்து எடுத்து வச்ச பிம்பம் தான் உன் புள்ளேங்கிறது. இன்னும் நெத்தியில என்னோட புள்ளேன்னு அவன் எழுதியா ஒட்டியிருக்கான், பார்த்தாலே தெரியறது அப்படியே. அதே சொட்ட முடி, அதே ஒன்றரை கண்ணு, அதே விவகாரம் எல்லாம் பார்த்தா தெரியறது. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு சின்ன வயசுல தெரியறது இல்ல, அப்பாவுக்கு 40 வயசுல வழுக்க விழும்னா அவனுக்கும் ஆரம்பிச்சுடுறது வழுக்க. அப்பாவுக்கு கண்ணு வெள்ளை கண்ணுன்னா அவனுக்கு கண்ணு கண்ணாடி போட்டுக்கிற மாதிரி ஆயிடுறது. இப்ப அப்பாவுக்கு சுகர்னா சுகர் வந்துடுறது. இதெல்லாமே டிரான்ஸ்பர் ஆறுது இத்தினூண்டு கண்ணுக்கு தெரியாத செல்லுல, ஒரு குழந்தையினுடைய செல்லுல இது அத்தனையும் டிரான்ஸ்பர் ஆறுதுன்னா இதை படைச்ச இறைவனுடைய சக்தி எப்பேற்பட்டதா இருக்கணும். அதை என்ன யோசனை பண்ணணும் நாம, அதை என்ன பார்த்து பிரமிக்கணும். அந்த உருவத்தை வரையக்கூடியதான அந்த நாலெட்ஜ் இருந்த காலமா பல நாட்டு இளவரசிகளுடைய உருவத்தை வரைய அவர் சொன்னார், இதுல எந்த பொண்ணை பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க அம்மா சத்தியவதிகிட்ட கேளுங்கன்னா. அவர் நினைச்சார், சந்தனு நம்ம பையன் சித்தியா இருந்தாலும் மதிப்பு கொடுக்கறான், அம்மாவை கேட்டுன்னு தான் பண்ணிக்கணும்னு சொல்றான் அப்படின்னு நினைச்சிருந்து சத்தியவதியை கூட்டு வர சொல்லி, இதுல எந்த பெண்ணை பண்ணிக்கிறாய்ன்னு நீ கேட்ட, அம்மாவை கேளுங்கோன்னு அவன் சொல்றான். என்ன விஷயம், நீ என்ன பெண்ணை செலக்ட் பண்றேன்னா? யாருக்கு? தேவவிரதனுக்கான்னார். ஆமான்னா. தேவவிரதனுக்கு கல்யாணமானு கேட்டாள் அவர். இத்தனை நாளா அவளும் சொல்லல இவரும் சொல்லல, ஏன் அப்படி கேட்கிறேன்னா, தேவவிரதன் கல்யாணமே பண்ணிக்கலேன்னு சொன்னதுனாலதானே எங்க அப்பா என்ன கொடுத்தார்.
என்ன நடந்ததுன்னா சந்தனு நடந்ததெல்லாம் சொன்னார். ரொம்ப நாளைக்கு ராஜா பபூவ துக்கிதோ ராஜா சிரராத்திராய பாரதா, ரொம்ப நாளைக்கு ராத்திரி அழுது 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 தூங்காமையே இருந்தான். எனக்காக நீ விட்டியா வாழ்க்கைய, எனக்காக விட்டியா? இது நமக்கு கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும். இதுக்கு முதல் தலைமுறை பர்யந்தம் அந்த பழக்கம் இருந்தது. அக்கா ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் பண்ணிக்காத எத்தனை தம்பி இந்த நாட்டுல உண்டு. அக்காவுக்கு கல்யாணம் ஆகல அதனால நான் பண்ணிக்கல அப்படின்னு சொல்ற எத்தனை தம்பிகளை நாம் இன்னைக்கும் பார்க்கலாம். இல்ல தனக்கு கீழே உள்ளவர்கள் எல்லாம் அப்பா காலம் ஆயிட்டார் அம்மா காலம் ஆயிட்டார்னா கீழே உள்ளவர்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்காம இருந்த அக்கா எத்தனை பேர் உண்டு, எத்தனை அண்ணா உண்டு கல்யாணம் பண்ணிக்காதவர்கள். இந்த தேசத்துக்கு அதுதான் பெருமை. என் வாழ்க்கையை நான் பார்த்துன்னு போறேங்கிறதெல்லாம் இப்ப உள்ள விஷயம். நம்ம கடமை, நம்ம பொறுப்பு, இன்னொருத்தருக்காக நம்மளுடைய பரோபகாரார்த்தம் இதம் சரீரம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அந்த தொண்டு செய்வதற்காகவே இந்த உடம்பு அப்படிங்கிற எண்ணத்தோட வாழக்கூடிய வாழ்க்கை தான் தியாகமான. தியாகேனைக்கே அமிர்தத்துவமான சு. ஒரு மனிதன் எதனால அமிர்தத்துவம் இரவாத நிலையை அடையறான் அப்படின்னு வேதம் சொல்லும் போது ந கர்மனான பிரஜயாதனே ந தியாகே நைகே அமிர்தத்துவமான சு பரே நன்னா கன்னிகி தங்குஹாயாம் விப்ராஜ தேதத் இதையோ விசந்தி அப்படின்னு சொல்றது. தியாகத்தினாலதான் ஒருத்தன் இரவாத நிலையை அடைய முடியும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். கூப்பிட்டார். ஒரு நாளைக்கு உனக்கு நான் 2 வரன் தரேன். ஒரு வரன் ஸ்வச்சந்த மிருத்யு அப்படின்னா நீ எப்ப உயிரை விடணும்னு நினைக்கிறியோ அப்ப உயிரை விடலாம், எத்தனை வருஷம் வேணாலும் நீ வாழலாம், நான் அனுகிரகம் பண்றேன். ஏன்னா அவர் வருணன் அவர். ரெண்டாவது, ஒருத்தன் கல்யாணம் பண்ணிண்டு குழந்தைய பெத்தான்னா அவனுக்கு திதி கொடுக்கறது இருக்கு பத்தியில, எத்தனை தலைமுறை கொடுப்பார்கள்னா 3 தலைமுறை தான் கொடுப்பார்கள். இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும். நாம இன்னைக்கு அமாவாசையோ அல்லது திதியோ கொடுக்கும் போது யாருக்கெல்லாம் கொடுக்குறோம்? நம்ம அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, 3 பேருக்கு கொடுக்குறோமோ. அப்புறம் நம்ம புள்ள வந்தான்னா அப்ப என்ன ஆகும்னா கொள்ளு தாத்தா விட்டுடுவான். இது வந்து சிஸ்டம். 3 பேர் தான், 3 தலைமுறை இருக்கிற பரியந்தம் தான் அவனுக்கு திதி கொடுப்பார்கள், தர்ப்பணம் பண்ணுவார்கள். பீஷ்மா, உலகம் உள்ள பரியந்தம் உனக்கு தர்ப்பணம் பண்ணுவார், திதி கொடுப்பார்கள் அப்படின்னா கொடுக்கிறார்களானால் இன்னைக்கும் கொடுக்கிறோம். தை மாசத்துல ரத சப்தமின்னு போட்டிருப்பார்கள் பஞ்சாங்கத்துல பார்த்தா தெரியும். ரத சப்தமின்னு ஒரு நாள் வரும் அமாவாசைக்கு அப்புறம். அப்படின்னா என்னன்னா, இந்த சூரியன் இருக்கானோ, தென் திசை பக்கம் போனா தட்சிணாயனம், வட திசை பக்கம் போனா உத்தராயணம்னு பேர். அயனம்னா பாதைன்னு அர்த்தம். தட்சிண அயனம், உத்தர அயனம், ராம அயனம். அதனாலதான் ராமாயணம்னு அர்த்தம். ராமருடைய பாதைன்னு அர்த்தம். இது அயனம்னா பாதைன்னு அர்த்தம். இந்த தென் திசையில போன சூரியன் வட திசையை நோக்கி திரும்புற நாளைக்கு ரத சப்தமின்னு பேர். அந்த ரதத்தை திருப்புற நாள். பொதுவா 4 விஷு. பொதுவா கேரளாவில எல்லாம் ஒரு விஷு சொல்றோமோ, நாங்கெல்லாம் 4 விஷு கொண்டாடுவோம். 4 விஷு எதுன்னா சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை. ஏன்னா இந்த 4க்கு மட்டும் விசேஷம் உண்டு. சித்திரையிலையும் ஐப்பசியிலையும் 1ஆம் தேதி பார்த்தா சூரிய உதயம் கரெக்டா 6 மணிக்கு இருக்கும். சூரிய உதயம் காத்தால 6 மணிக்கு இருக்கும். ஆடி மாசத்துல பார்த்தோம்னா 5:30 மணிக்கு இருக்கும். தை மாசத்துல பார்த்தா காலத்தால 6:30 மணிக்கு இருக்கும். இல்ல வித்தியாசம் இருக்கு உதயத்துல. இதுக்கு விஷுன்னு பேர். இந்த நாளுக்கு தான் விஷுன்னு பேர். அந்த ரத சப்தமிக்கு மறுநாள் பீஷ்மாஷ்டமின்னு போட்டிருப்பார்கள் பஞ்சாங்கத்துல. இன்னைக்கும் மகான்கள்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு 3 முறை அந்த பீஷ்மருக்கு எள்ளும் ஜலமும் விடணும். கங்கா புத்திராய சாந்தாய சந்தனு பிரவராய ச அபுத்ராய ததாம்யர்க்யம் சலிலம் பீஷ்மவர்மனே வையாக்ரபாத கோத்ராய சாங்கிருதி பிரவராய ச அபுத்ராய ததாம்யர்க்யம் சலிலம் பீஷ்மவர்மனே பீஷ்மஹ சாந்தனவோ வீரஹ சத்யவாதி ஜிதேந்திரியஹ ஆபிரத்பிரவாப்னோது புத்திரபௌத்திரமசிந்ததாஹ. வையாக்ர பாதகோத்ராய சாந்தனு பிரவர கங்காபுத்திராய சாந்தாய சந்தனு பிரவராய ச. பொதுவா ஒருத்தர் சொல்லும் போது அது எந்த பரம்பரையில வந்தார்கள்னு சொல்லணும். சந்தனுடைய புத்திரன், கங்கையினுடைய புத்திரன் மட்டும் இல்லை, இவர் என்ன கோத்திரம்னா, ஒருத்தர கோத்தா என்ன கோத்திரம்னா சிவரிஷி கோத்திரம், அகஸ்திய கோத்திரம், பாரத்வாஜ கோத்திரம் அப்படி சொல்றோமோனோ, அது மாதிரி வியாக்ரபாத கோத்திரம்னு பேர்.
சிதம்பரத்துல ஒரு மகரிஷி இருக்கார், நடராஜாவை கொண்டு வந்தவர். யார் தெரியுமா? வியாக்கிரபாதர்னு பேர் அவர். இடுப்புக்கு கீழே புலிக்காலோட இருப்பார். வியாக்கிரம்னா புலி, புலிக்காலோட உள்ளவர் அவர். அவர் தான் நடராஜாவை கைலாசத்திலேருந்து அழிச்சுன்னு வந்தார். வியாக்கிரபாதர்னு பேரு. அவருடைய கோத்திரத்துல வந்தவர் இந்த பீஷ்மர் அப்படிங்கிறதுனால வையாக்கிர பாதகோத்திராய சங்கிருத்தின்னு ஒரு மகரிஷி, அவருடைய வம்சம் அதுவும் சேரும். அது சங்கிருதி பிரவரம்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் ரொம்ப டீப்பா உள்ளது. இன்னைக்கு வந்து ரொம்ப பேர் விட்டுட்டோம் எல்லாத்தையும். எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கார்கள், இப்ப சமீபத்துல கூட சில பேர்லாம் பேசுறத கவனிச்சேன், மனசாட்சிக்கு விரோதமா பேசுறார்கள், தெரிஞ்சு பேசுறார்களா தெரியாம பேசுறார்களா தெரியாது. இதெல்லாம் நமக்கு கிடையாது பழக்கத்துல, அதெல்லாம் ஐயருமார்கள் பண்றது அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இந்த கல்யாணம், இறப்பு, பிறப்பு, இந்த காது குத்தல், தலையில சிக வச்சுக்கிறது, சில காரியங்கள்லாம் பொது எல்லாருக்கும். அதை நீங்கள்லாம் விட்டுட்டே நாங்க மட்டும் அதை ஃபாலோ பண்ணின்னு வரோம். இந்த கோபிச்செட்டிப்பாளையம்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு நான் கதைக்கு போறதே, அந்த ஊர்ல சரஸ்வதி அப்படின்னு ஒரு கவுண்டர் குல பெண் இருந்தான். ரொம்ப பக்தி, ரொம்ப வயசானவர் அந்த பாட்டிமா. எங்க தாத்தா காலத்துலேருந்து எங்க குடும்பத்துல பக்தி உள்ளவர். அந்த அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு பாத பூஜை எல்லாம் பண்ணி, நான் சந்தானந்த சுவாமிகளுக்கே அந்த அம்மாவுக்கு பக்தி உண்டு. அவ அப்பா வந்து பொன்னுசாமி கவுண்டர்னு பேர், கோபிச்செட்டிப்பாளையம் சேர்மன் அவர். அவ அந்த அம்மாட்ட பேசுறதே கேட்டேன்னா, நான் இந்த பக்கங்கள்லாம் பார்க்கறதே சில இந்த வைதிக காரியங்கள்லாம் ஒழுங்கா பண்றது இல்லையே அவங்க, உங்களுக்கு அந்த பழக்கங்கள்லாம் கிடையாதான்னு. இல்லை சாமி, எங்களுக்கெல்லாமும் எல்லாம் உண்டு. இந்த ஐயர்மார்கள்லாம் எப்படி பண்ணுவார்களோ அப்படிதான் நாங்களும் 10 நாள் 16 நாள் கல்லை ஊனி தர்ப்பணங்கள்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். நாளடைவில் அதெல்லாம் விட்டுட்டார்கள் அப்படின்னா. தேசிகர்னு ஒருத்தர் வந்து பண்ணி வைப்பார் எங்களுக்கெல்லாம். சிவாச்சாரியார்னு வருவார், தேசிகர்னு வருவார், எல்லாமே உண்டு, எல்லா சம்பிரதாயமும் உண்டு. அதை இன்னொரு இடத்துலையும் பார்த்தேன். நான் வந்து ஹிஸ்டரிக்காக சொல்றேன். சாரதா ஸ்கூல்னு கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒன்று இருக்கு, ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு. அதை நிறுவினவரோட அப்பா ஒரு கவுண்டர். அவர் வீட்டுக்கு போனேன், என்னை மாதிரி அவர் கடுக்கன் போட்டுன்னு குடுமி வச்சிருந்து பளிச்சுன்னு இருந்தார். நானே பார்த்திருக்கேன் அந்த காலத்துல எத்தனையோ பேர். இதுதான் நம்மளுடைய ஹிந்து தர்மம். இது சில தர்மங்கள் எல்லாருக்கும் பொதுவானது. இந்த காதுல அதனால தானே இன்னைக்கு எத்தனை வயசானாலும் காது குத்து திருவிழான்னு பத்திரிக்கை அடிக்கிறான், எல்லாரையும் கூப்பிடுறமே நாம. ஏன்னா அந்த சம்பிரதாயம் நமக்கு உண்டுன்னு தானே. வெறுமனை குத்திக்காம தோட்டையும் போட்டுக்கட்டுமேங்கிற நான் இப்பதான் தோடு போட்டுக்கிறதே ஃபேஷன் ஆயிடுத்தேன்.
தோட்டையும் போட்டுண்டா ஃபேஷனுக்கு ஃபேஷனும் ஆச்சு, நம்ம தர்மத்தை பின்பற்றினா மாதிரியும் ஆச்சு. குடுமியும் அப்படிதான், இப்படிலாம் நாங்கெல்லாம் வச்சுட்டு இருக்க மாதிரி இப்படிலாம் குறுக்கி கொண்டு வந்துட்டான். இன்னும் கொஞ்சோண்டு பின்னாடி வளர்த்துட்டா போறோம். அது மாதிரிதான் லெவல்ல ஹேர் ஸ்டைலும் வந்திருக்கு. எல்லாமே பழையபடி திரும்பி ரிட்டர்ன் ஆகுது. அதுக்காக சொல்றேன்.